அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Madurai Samayalல சத்தான உளுந்தஞ்சட்னி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உளுந்தஞ்சட்னி பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு நாலு ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. உளுந்து லேசாக சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தனியா சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து கருகி போகாமல் இந்த அளவுக்கு நல்லா பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்து எடுத்திங்கன்னா தான் சட்னி வந்து நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். கருகி போச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். இப்போ அதே கடாயிலேயே மூணு தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அதே கடாயிலேயே திரும்ப ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளியை சேர்த்து வதக்கலாம். அது கூடயே சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா வதக்கலாம். தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ உளுந்து மல்லி மிளகாலாம் வறுத்து வச்சுருந்தோம்ல, அது ஆறிடுச்சு. ஒரு மிக்சி சாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அது கூடயே ரெண்டு பூண்டு சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு தூள் பண்ணி அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வதக்கி ஆற வச்ச தக்காளி அது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த தக்காளி ஆற வச்ச தட்டிலேயும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி அது கூட சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. சட்னி இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கரண்டி வச்சுக்கோங்க. கரண்டியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடவுள் பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பூண்டை தட்டி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகா வறுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான இட்லி, தோசை, ஆப்பம் இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அருமையான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.